குளிப்பாட்டுற விஷயம் இருக்குல்ல, அதுல சில பேருக்கு குளிப்பாட்டுறதுல விதிவிலக்கு இருக்கிறது. எல்லாரையும் குளிப்பாட்டிடக்கூடாது. குறிப்பாக ஷஹீதுகளை குளிப்பிடவே கூடாது. ஷஹீதுகள்னா யாரு? அல்லாஹ்வுக்காக போர்க்களத்துல போய் அதுல வந்து தியாகம் பண்ணி கொல்லப்பட்டுட்டாங்க இல்லையா, அவங்க ஷஹீத். அந்த ஷஹீதா இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க அப்படியே அடக்கம் செய்யணும். அந்த இரத்த கரையோடவே, அந்த ரத்த ஆடையில இருக்கிற மாதிரியே கழுவாம என்ன செய்யணும், அடக்கம் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயினாலையும் சொல்லி இருக்கிறார்கள். அதை நடைமுறையிலே அப்படி அமுல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் புகாரில 1346வது hadees ல வருது, உஹது போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ஃபனூஹும் ஃபீ திமாயிஹிம் ஃபீ யௌமி யானி யௌம உஹதின். உஹது போர் நாளில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் இரத்தக்கரையோடு அவங்களை அடக்கி விடுங்கள். அந்த கழுவுனா ரத்தக்கரை போயிரும்ல, குளிப்பாட்டினோம்னு சொன்னா அந்த ரத்த கரையெல்லாம் போய்விடும். அவங்க ரத்த கரையோடு அவங்களை அனுப்பி விடுங்கள் என்று சொன்னார்கள். வலம் யுகசில்ஹும், உஹது போர்ல கொல்லப்பட்ட யாரையும் குளிப்பாட்டவில்லை. அப்ப குளிப்பாட்டவில்லைன்னா தண்ணி கிடைக்கலங்கிறதுக்காக கூட குளிப்பாட்டாம இருந்திருக்கலாம், நம்ம அப்படி நினைக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, ரத்த கரையோடவே நீங்க அடைக்கிறீங்க, குளிப்பாட்டாம அடைக்கிறீங்க, குளிப்பாட்டாம அடைக்கிட்டாங்க. இது புகாரில 1346வது hadees லையும் இருக்கிறது. அதே மாதிரி 1348வது hadees லையும் இருக்கிறது. இதை பார்க்கிற ஒருத்தருக்கு எப்படி தோணலாம், அது தண்ணி இல்லாம இருந்திருக்கு, போர்க்களத்து தண்ணி இருக்குமா? ஊரை விட்டு வெளியே போய் சண்டை போடுறாங்க, அங்க போயிட்டு போட்டு போறீங்க கழுவுறதுக்கு தண்ணிக்கு எங்க போறது, அதனால கூட ரத்த கரையோட அடக்கிருக்கலாம்ல அப்படின்னு நினைத்தால் அது அல்ல காரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணி இருந்தாலும் குளிப்பாட்டி இருக்க மாட்டார்கள். வேற ஒரு காரணத்துக்கு அதை செஞ்சாங்க. என்ன காரணம்? அது புகாரியில 2803வது hadees ல இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் என் உயிர் யார் கையில் உள்ளது, நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் யார் கையில் இருக்கிறதோ அவன் மேல் சத்தியமிட்டு சொல்கிறேன், எந்த ஒரு அடியானாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே காயம்பட்டு ரத்தத்தோட இருப்பானேயானால் அவன் இரத்தக்கரையோடு வருவான். வல்லவுனு லவ்னு தமி வர்ரீஹு ரீஹுல் மிஸ்கி, ரத்தம் நிறம் வந்து இரத்த கலராக இருக்கும், அதிலிருந்து வருகிற வாடை கஸ்தூரி வாடையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அந்த குளிப்பாட்டக்கூடாது என்பதற்கு ரீசன் சொல்றாங்க. அப்ப இந்த இரத்தக்கரை வந்து அல்லாஹ்வுடைய பாதையில எப்படி நோம்பாளி வாயிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரி என்று சொல்லப்படுகிறதோ அது மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில தியாகம் செய்யும் பொழுது ரத்தத்துக்கு உரிய வாடையை தாண்டி அது அல்லாஹ்வுக்கு விருப்பமான கஸ்தூரி வாடையாக இருக்கும், அப்படி அவன் எழுப்பப்படணும் அப்படிங்கிற காரணத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால இது புகாரி 2803வது hadees ல பார்க்கிறோம். இது ஒரு விஷயம், குளிப்பாட்டக்கூடாது. யார? ஷஹீதுகளை குளிப்பாட்டக்கூடாது. ஆனா ஷஹீதுக்கு தான் அப்படி வந்திருக்கிறது. சில நேரத்தில் வந்து நம்ம குளிப்பாட்ட கூடாதுங்கிற ஒரு கண்டிஷன்ல சில பாடி இருக்கும். சட்னியா போயிட்டா எப்படி குளிப்பாட்டுவீங்க?
ஆக்சிடென்ட்ல அடிச்சு கூலாக்கிட்டு போயிட்டான், இவன் எப்படி குளிப்பாட்டுறதுங்கிற. அப்ப குளிப்பாட்டினால் அது சரியா வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு தர்க்க ஏற்றுக்கொள்ளத்தக்க நியாயங்கள் இருந்தால் அப்ப கூட என்ன செய்யலாம்? அதுக்கு நேரடி நமக்கு ஆதாரம் கிடைக்கல. குளிப்பாட்ட ஏழாட்டில் ஆய கொல்லி புல்லாக நப்சன் இல்லா உசாகா, எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சிரமப்படுத்த மாட்டான். இது எப்படி குளிப்பாட்டுறது? இந்த பாடிய மேலதான் குளிப்பாட்டு என்பது மேல உள்ளதுக்கு தான் குளிப்பாட்டுதல். இப்ப உள்ள போய் எப்படி குளிப்பாட்டுறதுலாம் துண்டு துண்டா செதறி போய் கூடாவுல இருக்குது, அது குளிப்பாட்டுறதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். அதனால அந்த மாதிரியான குளிப்பாட்டுதல்களை தவிர்க்க முடிஞ்சா அல்லாஹ் அதுக்கு ஒண்ணு குற்றம் பிடிக்க மாட்டான்.